வணக்கம் மேஷராசி அன்பர்களே, பொருளாதாரத்திலே தடையில்லாத வாரமாக அமையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்க போகிறது. பரணி அப்படிங்கிற நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்கிறார். எல்லா விதத்திலும் புதிய யுக்திகளை எல்லாம் கொண்டு வரக்கூடிய எண்ண ஓட்டங்களை மனதில் கொண்டு வந்து விடுவார். அதனால நாம் செய்யறது எல்லாத்தையும் கரெக்டாக லைன் அப் பண்ணுறது மட்டும்தான் நம்ம வேலை, மற்ற எல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்னு வச்சுக்கலாம், மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்னு. உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது கடகராசி அப்படிங்கிறது நாலாவது இடம்னு சொல்லுவோம் ஜோதிட அடிப்படையில். சுகஸ்தானம், மண் மனை வாகனஸ்தானம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த எண்ண ஓட்டத்தில் நம்ம எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிற கால்குலேஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அதற்கு என்ன வர்த்தக நுணுக்கங்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்தோ வெளியூர்லேருந்தோ நீங்கள் கொண்டு வரணுமோ அதை இம்போர்ட் பண்ணக்கூடிய இன்ஸ்டன்ஸ்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் பண்ண போகிறீங்க. சில அன்பர்கள் வீட்டில் கிச்சன்லாம் மாற்றி இம்போர்ட்டட் விஷயமா எல்லாம் பண்ணணும் அப்படின்னு எண்ணங்கள்லாம் வரும். ஸ்டவ்வெல்லாம் மாற்றணும், பழைய ஸ்டவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மாற்றுவாங்க. எலக்ட்ரிக் சிமினி விஷயத்தில் ரிப்பேர்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணுவீங்க. இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ரெண்டு நாள் கழித்து எலக்ட்ரிக்கல் விஷயத்துலையும் பல்பெல்லாம் மாற்றக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஸோ குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களும் இந்த வாரத்தில் இருக்கிறது. நமக்கு இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை அன்றைக்கு குடும்பஸ்தானமாகிய உங்களுடைய இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் அப்படிங்கிறதுனாலையும் புதனுடன் சேர்ந்ததுனாலே அவசியம் தாய் தந்தருக்கு வணக்கத்தை செலுத்துங்கள். உயிருடன் இருப்பவர்களுக்கு, இல்லாதவருக்கு அவர்களுக்கான காரியங்களுக்கு நீங்கள் பித்திருக்காரிய தர்மங்கள் செய்யுங்கள். இதெல்லாம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை சுபிட்சத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். நிறைய சுறுசுறுப்பும் முயற்சிகளையும் செய்யும் போது சில தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி தடைகள் வரும்போது நீங்கள் தெய்வத்தின் துணையை நாட வேண்டியிருக்கும். இந்த வாரம் நீங்கள் அவசியம் நாட வேண்டிய தெய்வம் உங்கள் ராசிக்கு அக்னி நட்சத்திரமே முடிய போகிறது என்பதனாலே சூரிய தேவனான அந்த சூரியனை வழிபடுவது உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்திலே சில காரிய தடைகள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நிவர்த்தியாகும். அதனாலே ஒரு நல்ல சுபிட்சமான ஒரு வாரத்தை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். வாழ்க வளத்துடன்.